Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது. சனி பகவான் வக்கர நிவர்த்தியாளர். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்கர நிவர்த்தியாளர். அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்க. குரு பகவான் பதினெட்டாம் தேதி, அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் வக்கரகதிக்கு போகிறார். என்ன, புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் வக்கரமாறார். கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இவ்வளோ நாள் அதிசாரத்தில் இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார். பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து குரு ராசிக்கு நாலாம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியான கர்க்கடகத்தில் இருக்கார். கேது சிம்மத்திலையும், துலாத்தில் வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள், சூரியனும் செவ்வாயும் விருச்சிகத்தில் இருக்குது. ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது. சுக்கிரன் ஒரு பத்து நாளில், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா. இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்னைக்கு ரொம்ப விசேஷமான காலம். அன்னைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். கார்த்திகை அமாவாசை அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை. இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்து கண் விழிக்கும் நாள், மிகவும் ஏற்றமான காலம். புதுசாக வீடு மன பூஜை போடுறது, அடிக்கால் இது பண்ணுறது, அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலை பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலும் ஒன்றரை மணி நேரம் போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம். கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வர நாற்பத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோல் நடுறது, அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல், தங்கு தடை இல்லாமல், பைசாக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம், அப்புறம் வந்து சூலம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஏன்னா வாஸ்து புருஷன் கண்முழிக்கும் நாள் அன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்தாலேயானால் உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம். அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பரணி தீபம். அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னைக்கு கார்த்திகை தீபம், அதை வைகானசம், அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழிவந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது. வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக. கைசிகை ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரத விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி. சரி, இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத. Rishabam, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். நல்ல ஒரு ஏற்றம், புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய கடன், செல்வம் அதெல்லாம் பெருகக்கூடிய வாய்ப்பு. இப்போ அதாவது உங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக கடனுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடன் கிடைக்காம இருந்ததுன்னா இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கார். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் அதனால் கவலைப்பட தேவையில்லை. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு சம சப்தமத்தை குரு பார்க்குறார். அதனால் வந்து திருமண பாக்கியம் உண்டு. சப்தமாதிபதியும் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். அதாவது செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், குருவின் பார்வையில் இருக்கிற திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. தடைகள் எல்லாமே அகலக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையிறது பெரிய விசேஷம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய ஏற்றம் அமையக்கூடிய வாய்ப்பு, செய்யக்கூடிய வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு, மாறுதல்கள் மூலியமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடியவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார். மறைந்து இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறது ரொம்ப பெரிய விசேஷம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று போ வரக்கூடிய வாய்ப்பு, வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு எப்போ போகிறாருன்னா இருபத்தி ஏழு பதினொன்று, அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி செவ்வாய் மாறுறார் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு. சுக்கிரன் வந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி, அதாவது உங்களுடைய ராசிநாதன் சமசப்தமத்துக்கு வர்றார். அதுவும் பெரிய விசேஷம். ராசியே பார்க்குறார். திருமண யோகம் நிச்சயமாக இருக்கும். திருமண பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல வர்றார். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒரு நல்ல ஒரு எதிர்பாலினத்தவரோட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அதாவது நல்ல ஒரு புரிதல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல வந்து வக்கரகதியில் ஆறார். அது ஒரு பெரிய விசேஷம். இளைய சகோதரர்களோடு சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்க எப்படி சார் ஏற்றமான காலம்னா திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா குருவின் பார்வை இருக்குது. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், வேலையில் மாறுதல்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதனும் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் வந்து சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமண பந்தம் ஏற்படும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் போன உடனேவும் திருமண பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இவ்வளோ நாளாக பார்த்து தட தடங்கள் ஏற்பட்டதே ஆனால் இந்த மாதத்தில் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியான புதனும் வந்து ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி, அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய கடன் அமையும், சுப கடன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர அவரும் வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறார் புதன். அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல போகிறதுனால சிறு சிறு அதாவது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும், காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேனால் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு நெல் வந்து தானம் கொடுத்துட்டு போங்க, நல்லபடியாக இருக்கக்கூடும், எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். இந்த மாதம் பார்த்தோம்னா நீங்கள் வந்து ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க. துலா மாதம் முடிஞ்சு கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதிக்கு போனாலும் உங்கள் நீங்கள் வந்து கைசிகை ஏகாதசிக்கும் போகலாம். அங்கே வந்து ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க, தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதத்தில் மொச்சை தானம் பண்ணுங்க. இந்த மாதத்தில் வந்து பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நாலு வெள்ளிக்கிழமைக்கு மொச்சை தானம் பண்ணுங்க, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.